தமிழக மக்களை எல்லாம் தன் பிள்ளைகளாய் நினைத்து தவ வாழ்வு வாழ்ந்திட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாதி சொல்லி இழிவுபடுத்தினார் திருமாவளவன். புரட்சி தலைவரையும் கூச்சமின்றி குற்றம் சொன்னார். ஏன் எதற்கு என கேட்டால் பெரிய கொள்கை புலியாம், பார்ப்பனியத்தை எதிர்க்கிறாராம். பிளாஸ்டிக் சேரில் பண்ணையார் மனநிலையில் இருப்பவர் முன் கை கட்டி உட்காரும் இவருக்கு பார்ப்பனியம் என்றால் என்ன என நாம் பாடம் எடுக்க வேண்டும் போல. அப்போதுதான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஆகியோர் அப்படி இல்லை என்பது இவருக்கு புரியும். சரி, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறேன் என அதிமுக குறித்து அவதூறு பேசும் திருமா கமலஹாசனுக்கு எம்பி சீட் கொடுத்த ஸ்டாலினிடம் பதுங்குவது ஏன்? வாழ்நாளெல்லாம் திராவிட கருத்தை பேசுவதாக சொல்லி வரும் வைகோவை விட்டுவிட்டு கமலுக்கு எதற்கு எம்பி சீட்? கடந்த தேர்தலில் வாக்குகளை பிரித்து திமுகவை வெற்றி பெற செய்ததற்கா, அல்லது சிகப்பு பூதத்திடம் சினிமா தொழிலில் கைகோர்த்ததற்கா? எதற்காக? இதே திருமாவளவன் கடந்த தேர்தலின் போது கமலஹாசன் யார், அவரை இயக்குவது யார், பி டீம் ஏ டீம் என ஏசினாரே, இப்போது அதெல்லாம் இல்லையா? அவர் உங்களுக்கு பிராமணராக தெரியவில்லையா?